ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஜெய்சங்கர் நடித்து லாபத்தை அள்ளி கொடுத்த பத்து படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மக்கள் கலைஞர் ஜெய்சங்கரின் பல படங்கள் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்திருக்கின்றன. சில படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்திருக்கின்றன. பல படங்கள் ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்திருக்கின்றன. இருந்தாலும் அதிக லாபம் என்பது வேறு. இப்போது ஜெய்சங்கர் நடித்து அதிக லாபத்தை கொடுத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் காண்போம். பொதுவாகவே ஜெய்சங்கர் படங்கள் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை தான் கொடுத்திருக்கின்றன. சரி, முதலில் குழந்தையும் தெய்வமும். ஜெய்சங்கர் ஜமுனா நடித்த படம். கிருஷ்ணன் பஞ்சு இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. பல ஊர்களில் ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் ஏவிஎம்முக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து இரு வல்லவர்கள், ஜெய்சங்கர் எல் விஜயலட்சுமி நடித்த படம். மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த படம். கே வி ஸ்ரீனிவாசன் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படத்தின் மூலம் மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து யார் நீ, ஜெய்சங்கர் ஜெயலலிதா நடித்த படம். பி எஸ் வீரப்பா தயாரித்த படம். சத்தியம் என்பவர் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் பி எஸ் வீரப்பாவுக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து வல்லவன் ஒருவன், ஜெய்சங்கர் எல் விஜயலட்சுமி நடித்த படம். மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த படம். ஆர் சுந்தரம் இயக்கிய படம். இந்த படமும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூலை தந்தது. இந்த படத்தின் மூலம் மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து பட்டணத்தில் பூதம், ஜெய்சங்கர் கே ஆர் விஜயா நடித்த படம். எம் வி ராமன் இயக்கிய படம். இந்த படம் பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்லா வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து பூவா தலையா, ஜெய்சங்கர் நிர்மலா நடித்த படம். கே பாலச்சந்தர் இயக்கிய படம். இந்த படம் எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடி நல்லா வசூல் பெற்றது. நூறு நாள் ஓடிய படமும் கூட. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல வசூல், நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து வீட்டுக்கு வீடு, ஜெய்சங்கர் லட்சுமி நடித்த படம். சி வி ராஜேந்திரன் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்கள் ஓடி நல்லா வசூல் செய்தது.
இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து நூற்றுக்கு நூறு ஜெய்சங்கர் லட்சுமி நடித்த படம். கே பாலச்சந்தர் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூலை பெற்றது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கொடுத்தது. அடுத்து பாலாபிஷேகம் ஜெய்சங்கர் ஸ்ரீபிரியா நடித்த படம். கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்கள் ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து வண்டிக்காரன் மகன் ஜெய்சங்கர் ஜெயசித்ரா நடித்த படம். அமிர்தம் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களை தாண்டி ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. இன்னும் ஜெய்சங்கர் நடித்து சில படங்கள் இருந்தாலும் அந்த படங்களெல்லாம் இந்த படத்திற்கு பின்புதான் லாபத்தில் வருகின்றன. மேலும் ஜெய்சங்கர் நடித்து அதிக படங்கள் ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல லாபத்தையும் கொடுத்திருக்கின்றன. சரி யூவர்ஸ், இந்த கட்டணத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.